ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 150 ரூபா சரக்காக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவே நடிகைக்கு ஊற்றி கொடுக்குறாங்க. ஸோ இதையும் மூக்கு முட்டை குடிக்கிறாங்க நம்ம நம்பர் நடிகை. ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கும் போதே நம்பர் நடிகை முறையான போதை வஸ்துக்களை வந்து கிடைக்காம திண்டாடியான விவகாரம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த படத்தில் நடிக்கும் போதே அவர் பட்ட அவஸ்தை என்னன்றதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் நடிகை போதை சமாசாரங்களில் வந்து கைதேர்ந்த ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சமான ஒரு விஷயம். ஸோ படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லைன்னா வந்து படப்பிடிப்பு இல்லாத நாட்கள், ஸோ இரவு நேர பார்ட்டிகளில் கலந்துக்கிட்டு மூக்கு முட்டை குடிக்கிறது வாடிக்கையாக வச்சிருக்காரு நம்ம நம்பர் நடிகை. ஸோ மேலும் வந்து எல்லா நாட்களும் வந்து பார்ட்டி பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்ட்டி இல்லாத நாட்களை தன்னுடைய வீட்டிலேயே தன்னுடைய தோழிகளை வந்து கூப்பிட்டு மது விருந்து கொடுக்கக்கூடிய போதை ஆட்டமும் வந்து நம்ம நம்பர் நடிகை ஆடுறாரு. ஸோ சமீபத்தில் கூட அவருடைய instagram பக்கத்தில் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ வந்து ஸ்டோரியில் வச்சிருப்பார். ஆனால் குடிக்கிற மாதிரியான விஷயங்கள் வைக்க முடியாதுன்றதுக்காக. ஆனால் எதுக்கு கூப்பிட்றாரு, எதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எல்லாருமே கெஸ் பண்ண ஒரு விஷயம் தான் அது. ஸோ அந்த மாதிரி நடிகையின் வீடியோ காட்சிகள் சமீபத்தில் வைரல் ஆச்சு. ஸோ நம்பர் நடிகையின் தோழிகள் குடிபோதிலே நடிகையை வந்து சோஃபாவில் வந்து கிடத்தி நசுக்கி அந்த மாதிரியான வீடியோ காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நடிகை திருமணம் அப்படின்றாலே வந்து பயம் வந்துடுதான். ஸோ எங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா தற்போது இருக்கக்கூடிய சுதந்திரம், அதாவது இப்போ இருக்கிற மாதிரியே வந்து குடியும் கூத்துமா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயப்படுறாராம் அம்மணி. ஸோ அம்மணியோட இந்த குடி கூத்து கும்மாளம் உடந்தையாக இருக்கிறது வேறு யாரும் கிடையாது, அவருடைய அம்மாவே தான் அப்படின்னு வந்து விவரம் அறிஞ்ச வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த நிலையில வந்து வெளிச்ச நடிகரின் நம்பர் படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது ஸோ அந்த பொழுது வந்து தேர்தல் நேரம் அப்படின்றதால வெளிநாட்டு சரக்குகள் எதுவும் கிடைக்காததால ரொம்ப விரக்தியில இருந்தார் அம்மணி. ஸோ ஐயோ, அதாவது குடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே போதை இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்ற நிலை தன்னுடைய உதவியாளர் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு படக்குழுவில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை வந்து அனுப்பி எப்படியோ வந்து ஒரு லோக்கல் சரக்கை வாங்கியிருக்காரு நம்ம அம்மணி. ஸோ அப்போ வந்து படப்பிடிப்பு தளத்திலே 150 ரூபா சரக்காக இருந்தாலும் பரவாயில்ல, தற்போது எனக்கு சரக்கு வேணும் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர்கிட்ட வந்து கத்தி கூப்பாடு போட்டிருக்காரு நம்ம நடிகை. ஸோ இப்படி கூப்பாடு போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் விளையாட்டாக அம்மணிக்கு அந்த போட்ட கூச்சல் அங்கிருந்த பலரையும் வந்து திரும்பி பார்க்க வச்சுது. ஸோ அப்படி அங்கே இருந்த ஒரு நபரின் மூலமாக தான் இந்த விவகாரம் இப்போது இணையத்தில் கசிஞ்சிருக்கு. ஸோ உம்படியாக வந்து மாட்டியிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் போதை பிடியில சிக்கி இருக்கக்கூடிய நடிகையை மீட்டு கல்யாணம், குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப்படாது. ஸோ அவருடைய அம்மாவை தான் எல்லாருமே வந்து வசை பாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான போதையிலே இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு எல்லாருமே பேசிட்டு இருந்தாலும், ஸோ மகள் திருமணம் செஞ்சுட்டு போயிட்டா நான் வந்து தனியாக இங்கே விட்டுருவணும் அப்படின்ற ஒரு பயத்தில் ஊற்றி கொடுத்து ஊற்றி கொடுத்து அம்மா தன்னுடைய மகளை வந்து கூடவே வந்து தாஜா பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து திரையுலக வட்டாரத்தில் பெருசாக பேசப்படுது. இந்த நடிகையை பற்றி ரீசெண்டாக 25 lakhs எல்லாம் கூட ட்ரெண்டிங் ஆச்சு இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஒரு சர்ச்சையான ஒரு நடிகை, ஆனால் வந்து பெருசாக வந்து பேசப்படாத ஒரு நடிகை. அதாவது இவங்க பண்ணக்கூடிய சர்ச்சையெல்லாம் இவங்க இந்த நடிகை அப்படின்னு வச்சாலே ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்கும். ஸோ இவருடைய பிட்டு படத்தை இவரே ரிலீஸ் பண்ணார், அதாவது குளிக்கிற காட்சிகளை இவரே ரிலீஸ் பண்ணார் அப்படின்ற ஒரு செய்தி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த முதல் படம் அந்த நம்பர் படத்தில் நடித்ததுக்கப்புறம் அந்த நடிகர் கூட ரொம்பவே க்ளோஸ் ஆகி ஸோ அவர் கூட வந்து என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் அவர் மூலமாக நிறைய படங்கள் வந்து கமிட் ஆனது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அப்போ இப்போ இருக்கக்கூடிய சக்ஸஸ் நடிகர் வி நடிகர் கூடயும் வந்து இவர் ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்பு வச்சிருக்காரு. அப்பயும் சரி, இப்போ வந்து மனைவி இல்லாத நேரமாக பார்த்து இப்போ வீட்டுக்கே போய் வந்து என்ஜாய் பண்றாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இந்த நடிகை மேலே ஒரு சர்ச்சையாக வந்து பார்க்கப்படுது. ஸோ எப்பவுமே சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நடிகை, 40 வயசுலும் நம்ம நம்பர் நடிகை. ஸோ இவங்க குடிக்கிற இந்த விஷயத்தை பற்றி, இவங்க அடிமையாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.